இன்னும் பல பாராட்டுகளுக்கு தகுதியானவர் நம்முடைய சிவசங்கர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே ஏழாம் தேதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் நான் பதவியேற்ற கோட்டைக்கு வந்து நான் போட்ட முதல் கையெழுத்த மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்துக்கு தான் உழைக்கும் மகளிருக்கு உறுதுணையாகவும் அவங்க பொருளாதார ரீதியாக உயர அடைத்தளமிடக்கூடிய திட்டமாகவும் இந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு வருது இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து மகளிர் இப்போ வரைக்கும் ஐநூற்றி எழுபத்தைந்து கோடி ஐநூற்றி எழுபத்தைந்து கோடி முறை பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டு பெண்களுடைய சமூக பங்களிப்பை அதிகரிச்சிருக்கக்கூடிய இந்த மகத்தான திட்டத்திற்கு பொறுப்பேற்று செயல்படுத்தி வரவை நம்முடைய சிவசங்கர் அவர்கள் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் பண்டிகை காலங்களில் சென்னையிலேருந்து தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு மக்கள் கிளம்பும் போது பேருந்துகள் கிடைக்காம நெருக்கடியை சந்தித்தாங்க போதுமான பேருந்துகள் இல்லாமல் கூட்டம் பேருந்துகளை இடம் கிடைக்காம சிரமப்பட்டு போகக்கூடிய செய்திகளெல்லாம் தொடர்ந்து வந்துச்சு இன்னைக்கு நிலவை மாறி இருக்கு சமீபத்தில் தீபாவளி நாள் விடுமுறைக்கு சென்னையிலிருந்து மக்கள் அவங்க அவங்க சொந்த ஊர்களுக்கு கிளம்புனப்போ கடைசியை பிறந்தும் கிளம்பின பிறகுதான் நம்முடைய அரியலூருக்கு கிளம்பியேன்னு போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செஞ்சு தந்துட்டு அரியலூர் வந்தவர் நம்முடைய சிவசங்கர் அவர்கள் எனவே அவருடைய பணிகளை நான் மனதார பாராட்டுகிறேன் இதுல எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியும் பெருமையும் இருக்கு ஏனென்றால் சிவசங்கர் அவர்கள் அரசியல்ல எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த அண்ணன் சிவசுப்பிரமணியம் அவருடைய மகன் வார்ப்பிக்கப்பட்ட சிவசங்கர் இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்